ஆமா ஏட்டி பார்த்தாயா? தந்தை உரைத்த பிரகாரம் அந்த அரிச்சந்திரனை பார்க்க வேண்டும்.
ஆமா,
ஆமாம், அவருடைய பூச்சக்கர குடியும் பணி பெண்களாகவும் அப்படியே மறுத்து விட்டால் கட்டி அணைத்து ஒரு முத்தம் இவர் மட்டும்தான் கேட்க வேண்டும்.
வறுத்து விட்டால் ஆமா
அப்படி கேட்டு விட்டோம் என்றால் ஆமாம், நாம தான் அனைத்துமே தந்தைக்கு.
கிடைத்து விட்டேன் என்றால்
எப்படி செல்ல வேண்டும் தெரியுமா? அந்த இடத்திற்கு எப்படி தெரியுமா?
எப்படி?
போகலாமா? நான் தூங்கியே ரொம்ப நாளானது, அதுவே எனக்கு ஒரு மோகம் வந்தது.
அதுவே நான் தூங்கியே ரொம்ப நாளானது, அதுவே எனக்கு
நான் தூங்கியே ரொம்ப நாளானது,
அதுவே எனக்கு ஒரு மோகம் வந்தது.
பால்மேனியோ நூலானது, அதுவே எனக்கு ஒரு தாகம் வந்தது. குழந்தைகள் கூட குமரியுமான மன்னன் யாருன்னு தேடுதோ, உன்னை பார்த்ததும் கூடுதோ. ஆ, ஓ. வாய்க்காலையோ வயற்காட்டையோ படைத்தான் எனக்கென கிராம தேவதை. வாய்க்காலையோ வயற்காட்டையோ படைத்தான் கிராம தேவதை.
நமக்கென
தெம்மாங்கையோ தெருக்கூத்தையோ நினைத்தால் இனித்திடும் மோகம் வந்தது. மனதினில் கோடி நினைவுகளாடி, மனதினில் கோடி நினைவுகளாடி, மன்னன் யாருமே தேடுதோ, உன்னை பார்த்ததும் கூடுதோ. ஆ, ஓ.
தை மாசம்
ஊரெங்கும் வீசும்
வாசம்
மன கவிகள் குயில்கள் பாடு, சின்ன கிளிகள் மகிழ்ந்து ஆடு, மன கவிகள் குயில்கள் பாடு, யாரும் புது காலம் வந்து சேரும் நேரம்.
டேய் காவல்,
ஐயா
யாராகிலும் வந்தால் மரியாதையோடு
ஆகட்டுங்க, நீங்க ஓய்வெடுங்க.
ஆகட்டும்.
அப்பா, மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதமதை போற்றி செய்தேன் அப்பா அப்பா, உங்கள் பாதமதை போற்றி செய்தேன் அப்பா அப்பா.
குழந்தைகளே,
பணிய வந்தேனப்பா, பாதமதை பணிய வந்தேனப்பா.
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதமதை போற்றி செய்தேன் அப்பா அப்பா, உங்கள் பாதமதை போற்றி செய்தேன் அப்பா அப்பா. அப்பா,
கண்மணிகளே, நேரடியாக வந்திருக்க வேண்டும்.
அப்படியாகட்டும் அப்பா.
இருந்தாலும் உங்களை எதற்காக படைத்தேன் தெரியுமா?
அப்பா, எங்களை எதற்காக படைத்தீர்கள்?
அயோத்தி செல்ல வேண்டும், அரிச்சந்திரனை சந்திக்க வேண்டும், அவன் அவையிலே நாட்டியம் புரிய வேண்டும்.
சென்று சந்தித்து நாட்டிய புரிய வேண்டுமா?
அப்படி நாட்டியம் புரிந்தால் உங்களுக்கு என்ன பரிசு வேண்டும் என்று கேட்பான்.
நாட்டிய புரிந்தால் அப்படியா?
அப்படி கேட்டால் நீங்கள் என்ன கேட்க வேண்டும் தெரியுமா?
கேட்டால் என்ன கேட்க வேண்டும்?
அவன் அமர்ந்து ஆட்சி செய்கின்றானே, அந்த சிம்மாசனத்திற்கு மேல் இருக்கக்கூடிய பூச்சக்கர குடை
அவருடைய சிம்மாசனத்துக்கு மேல் இருக்கக்கூடிய பூச்சக்கர குடை
குடை போய் கேட்டார்கள், போய் கேட்டார்கள்.
அது மட்டும்தானே? அப்படியா? அப்படியாகட்டும். அப்பா,
அதை அவன் கொடுக்க மறுத்து விட்டான்.
கொடுக்க மறுத்து விட்டால்,
மூதேவிகளா, கொடுக்க மறுப்பானா? மறுப்பானா? மறுப்பானா?
அப்படி மறுத்து விட்டால், மறுத்து விட்டால்
மறுத்து விட்டால் ஒருவேளை உங்களை பணிப்பெண்களாக சேர்த்துக் கொள்ள வேண்டாம்.
அப்படியா? படிப்பெண்களாக பூச்சக்கர குடை தர மறுத்து விட்டால் எங்களை பணிப்பெண்களாக சேர்த்துக் கொள்ள வேண்டும்.
அவ்வளவுதான்.
அவ்வளவுதானே? அப்படியா? அப்படியாகட்டும். அப்பா, இருந்தாலும் அதற்கும் மறுத்து விட்டால், அப்பா,
என்ன? மறுப்பானா? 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 மறுப்பானா?
அப்படி மறுத்து விட்டால்
மறக்க மாட்டான்.
அப்படியா?
பணிப்பெண்களாக ஏற்றுக்கொள்வான்.
அப்படியா? அப்பா,
ஒருவேளை மறுத்துவிட்டால் உங்களை கட்டி அணைத்து முத்தம் கேளுங்கள்.
மறுத்து விட்டால் அப்படியா?
புறப்படுங்கள்.
அப்படி ஆகட்டும்.
வெண்பன்றி அவதாரம் எடுத்து அழித்து விட வேண்டும்.
அப்படியா? இப்பொழுதே முடித்து விட்டு வருகின்றேன்.
புறப்படு.
பயிரெல்லாம் பாழா போச்சு,
போச்சே போச்சே பயிரெல்லாம் போச்சே,
போச்சே போச்சு, பயிரெல்லாம் பாழா போச்சு.
பயிரெல்லாம் போச்சே.
வர வருடத்துக்கு பயிரப்படி கட்ட போற, வர வருடத்துக்கு பயிரப்படி கட்ட போற. போச்சே போச்சே. மச்சான் என்ன சொல்றதுடா, எப்படி சொல்றது?
மாமூசு மாமூசு
சொல்லு சொல்லு மாமுசு.
அது இல்ல, நம்ம வச்சிருந்த பயிரெலாம் நான் மிருகம் வந்து மிருதங்கம் டோலாக்கு தபலாலாம் வந்து நாட்டை
ஆமா, ஏன் புலி கரடி அதெல்லாம் கிடையாது, கரண்டி.
எல்லாம் வந்து நாட்டை பூந்து அதோ கதம் பண்ணிட்டு போயிடுச்சு. எஜமான்ட்ட போய் முறை முறணும்.
ஆமா, ஏன்னா ஒண்ணுமே பண்ண முடியல, வருமானம் இல்லை, இருந்த விரைய போட்டு போட்டோம், மொத்தம் அழிச்சிடுது.
ம் ம் ம்
முடிஞ்சா முறையிட்டு பார்ப்போம், அவர் செல்ல நாட்டு விட்டே போயிடும்.
அவள்தான். ஐயா ஐயா ஐயா,
குடிமக்களே, என்ன டேய், நீ வாழை கட்டாமே சொல்லுடா.
எப்படியா எஜமா, ஒரு 2 ஏக்கரா நான் மல்லாட்ட நாத்து விட்டு வச்சிருந்தேன்.
உங்களுக்கு என்ன குறை நடந்தது?
ஏதோ அந்த குள்ள நாரிங்க வந்து அதை ஒண்ணு ஒண்ணா கலரி கலரி வாயில போட்டு போயிடுச்சு.
டேய், என்ன விட்டு வச்சிருந்த?
இங்க வா, மல்லாவிட்டா
நாத்து விட்டு
பெரிய பெரிய சமைச்சேர்றாங்க, நாத்தா விடுவாங்க.
அப்படியே ஏன்டா அனர்த்தமாக்குற?
அதான் விர விட்டு வச்சிருந்தேங்க, எல்லாம்
மிளகா நாத்து விட்டு வச்சிருந்து சொல்லு.
வச்சிருந்தேங்க. அதான் போனா போய் ஒரு 5 ஏக்கரா கரும்பு போட்டு அந்த எறும்புங்க வந்து இழுத்து இழுத்துன்னு போயிடுச்சுங்க. ரொம்ப கஷ்டமா இருக்குது ஐயா. நீங்க தான் முறை மட்டும் எங்களை காப்பாற்றணும்.
உனக்கு என்னடா குறை?
இட்ட பயிரெல்லாம் காட்டு மிருகம் ஆயிடுச்சு, நாசமாகிடுது. பொழைக்க வழி இல்லை, பொழைக்க முடியல, எல்லாம் இந்த ஊர் விட்டு போய் எல்லாம் கிளம்பிட்டாங்க. ஒரு தடவை உங்களாண்ட சொல்லிட்டு போலாம் தான் உங்களை பார்க்கறது ஐயா.
குடிமக்களே, இந்த ஹரிச்சந்திரனுடைய ஆட்சியில இப்படி ஒரு குறையா?
இந்த மாதிரி
நாட்டு மக்கள் எல்லாம் உன்னை அடிச்சே கொன்னுடுவேன். நாட்டு மக்கள் நமது நாட்டை விட்டு எங்கேயும் போகவே கூடாது. மற்ற நாடுகள் நம்மை பார்த்து ஏழைகள் செய்வார்கள். ஆகவே 5 வருடத்திற்கு உங்களுக்கு கப்பப்பணமே நீங்கள் செலுத்த வேண்டியதே இல்லை. அது மட்டுமல்ல, 5 வருடத்துக்கு உங்களுக்கு நான் உணவுப் பொருட்கள் கொடுத்து கொண்டே இருக்கேன்.
சரி சரி ஐயா, எவ்வளவு வரி போட்டாலும் போடுங்க, ஒரு 2 வரி தள்ளிடுங்க.
என்ன வரி?
ஜனவரி பிப்ரவரி.
டேய், அது வேற இது வேறடா.
5 வருடத்திற்கு நீங்க கப்ப பணம் கட்ட வேண்டியதில்லை.
சரிதாங்க, லோனு ஒரு 2-3 லோனு போட்டுக்கிறேன்.
நீங்க என்ன கேட்டாலும் தரண்டா.
சரிதாங்க. அது ஏய் வாடா ஐயா,
போங்கடா.
இப்போ லோனுக்கு அடி வச்சிட்டியா?
வரேன் ஐயா.
சந்திரமதி, சந்திரமதி, உடனே காவல்.